அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் சரஸ்வதி தேவியோட 108 போற்றி பாடல்கள் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்கள் வீட்லேயும் படிக்கிற குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் சரஸ்வதி தேவியோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த 108 போற்றி பாடல்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைகள் படிப்பு கம்மியாக இருக்காங்க, மதிப்பெண் அதிகமாக எடுக்க முடியலை அப்படின்னு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவியோட அருள் கிடைச்சாதான் உங்கள் குழந்தைங்க மதிப்பெண் அதிகமாக கிடைக்கும். கல்வியோட தரம் அதிகரிக்கிறதுக்கு சரஸ்வதி தேவியோட அருள் கண்டிப்பாக வேணும். சரஸ்வதி தேவியோட மனசு குளிர்றதுக்கும் அவங்களோட அருள் கிடைக்கிறதுக்கு அவங்களோட 108 போற்றி பாடல்களை நாம் சொல்லி வந்தாலோ இல்லை கேட்டாலோ நமக்கு சரஸ்வதி தேவியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க நாம் சரஸ்வதி தேவியோட 108 போற்றி பாடல்கள் நாம் மொத்தமாக சேர்ந்து சொல்லலாம். வாங்க. ஓம் அறிவுருவே போற்றி. ஓம் அறியாமை தீர்ப்பாய் போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அனுபூதி அருள்வாய் போற்றி. ஓம் அறிவுக்கடலே போற்றி. ஓம் அளத்தக்கு அரியவளே போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் அகிலலோக குருவே போற்றி. ஓம் அருளின் பிறப்பிடமே போற்றி. ஓம் ஆசானானவளே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பாய் போற்றி. ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் ஈர நெஞ்சம் கொண்டாய் போற்றி. ஓம் ஈடர செய்பவளே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உள்ளத்து உறைபவளே போற்றி. ஓம் ஊமையை பேச வைத்தாய் போற்றி. ஓம் எண்ணம் நிறைவேற்றுவாய் போற்றி. ஓம் ஏடு கையில் ஏந்தியவளே போற்றி. ஓம் ஓம்கார வடிவினவளே போற்றி. ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி. ஓம் கற்போர்க்கு இனியவளே போற்றி. ஓம் கலைஞான செல்வியே போற்றி. ஓம் கரை சேர்க்கும் கண்ணே போற்றி. ஓம் கலைவாணி தெய்வமே போற்றி. ஓம் காட்சிக்கு இனியவளே போற்றி. ஓம் காயத்ரியாய் அருள்பவளே போற்றி. ஓம் குருவாக உபதேசிப்பவளே போற்றி. ஓம் குறை தீர்த்தருள்வாய் போற்றி. ஓம் குணக்குன்றானவளே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பவளே போற்றி. ஓம் சந்தேகம் போக்குவாய் போற்றி. ஓம் சச்சிதானந்த பொருளே போற்றி. ஓம் சாந்த சொரூபிணியே போற்றி. ஓம் சான்றோர் நெஞ்சினவளே போற்றி. ஓம் சாரதா அம்பிகையே போற்றி. ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் ஸ்ருதிக்கு ஆதாரமே போற்றி. ஓம் சுத்த ஞான வடிவே போற்றி. ஓம் ஞானக்கடலானாய் போற்றி. ஓம் ஞானம் தந்தருள்வாய் போற்றி. ஓம் ஞான பூங்கோதையே போற்றி. ஓம் ஞானேஸ்வரியே போற்றி. ஓம் ஞானத்தின் வரம்பே போற்றி. ஓம் ஞான ஆசிரியே போற்றி. ஓம் ஞானத்தின் காவலே போற்றி. ஓம் தவத்தில் ஆழ்ந்தவளே போற்றி.
ஓம் தகைமை தருபவளே போற்றி. ஓம் தஞ்சம் அளிப்பவளே போற்றி. ஓம் தாயான தயாபரியே போற்றி. ஓம் தன்னருள் தருவாய் போற்றி. ஓம் துதித்தவர்க்கு துணையே போற்றி. ஓம் நவமி தேவதையே போற்றி. ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி. ஓம் நன்னெறி தருபவளே போற்றி. ஓம் நலம் அளிப்பவளே போற்றி. ஓம் நாவிற்கு அரசியே போற்றி. ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி. ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி. ஓம் நான்மறை நாயகியே போற்றி. ஓம் நாவில் உறைபவளே போற்றி. ஓம் நாதத்தின் தலைவியே போற்றி. ஓம் நாத வெள்ளமானாய் போற்றி. ஓம் நித்திய ஒளிவடிவே போற்றி. ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி. ஓம் நித்தம் வளர்பவளே போற்றி. ஓம் நிறைவு அளிப்பவளே போற்றி. ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி. ஓம் பண்ணின் இசையே போற்றி. ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி. ஓம் பாவலர் நாடும் பண்பே போற்றி. ஓம் பிரணவ சொரூபமே போற்றி. ஓம் பிரம்மனின் நாயகியே போற்றி. ஓம் பிரம்ம ஞான வடிவே போற்றி. ஓம் பிறவி பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் பூரண வடிவானவளே போற்றி. ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி. ஓம் புத்தகத்தில் உறைபவளே போற்றி.
ஓம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி. ஓம் மங்கள வடிவானவளே போற்றி. ஓம் மந்திர பொருளானவளே போற்றி. ஓம் மாயையை அழிப்பவளே போற்றி. ஓம் முனிவர் நெஞ்சமர்ந்தாய் போற்றி. ஓம் முற்றறிந்த அறிவே போற்றி. ஓம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி. ஓம் மூல மந்திர வடிவினவளே போற்றி. ஓம் மூல நாளில் வந்தவளே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் மேதையாக்குபவளே போற்றி. ஓம் மேன்மை தருபவளே போற்றி. ஓம் யாகத்தின் பலனே போற்றி. ஓம் யோகத்தின் பலனே போற்றி. ஓம் வழித்துணை வருவாய் போற்றி. ஓம் வரம் தருபவளே போற்றி. ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி. ஓம் வாக்கின் நாயகியே போற்றி. ஓம் வித்தக வடிவினவளே போற்றி. ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் வெண்கலை பூண்டவளே போற்றி. ஓம் வெள்ளை மனத்தாளே போற்றி. ஓம் வெண்தாமரையிலானவளே போற்றி. ஓம் வீணை ஏந்தியவளே போற்றி. ஓம் வீட்டின் இன்பம் தருள்வாய் போற்றி. ஓம் வேதத்தின் உட்பொருளே போற்றி. ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி. நாம் இப்போ சரஸ்வதி தேவியோட 108 போற்றி பாடல்கள் சொல்லி வணங்கி வந்தோம். இந்த போற்றி பாடல்களை நாம் மனதார கேட்டு சரஸ்வதி தேவியிட்ட நம்மளோட குழந்தைகளுக்கு பதில் நாமளும் வேண்டலாம். என்னோட குழந்தைகளுக்கு உன்னோட அருள் கண்டிப்பாக வேணும் தாயே, உங்களோட அருள் கிடைச்சி என்னோட குழந்தை கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு நீ தான் அருள் புரியணும் தாயே அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி கேட்டிங்கன்னா சரஸ்வதி தேவி உங்கள் குழந்தைங்களுக்கு கல்வி ஞானம் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அதோட பலன் அவங்க மதிப்பெண் அதிகமாக எடுப்பாங்க. கல்வி ஞானம் அதிகரிக்கிறதுக்கு இந்த 108 போற்றி பாடல்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகள் அனைவருக்குமே சரஸ்வதி தேவியோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.